அடுத்தது பார்க்கலாம். அடுத்து திமுக பார்த்தாச்சு. அடுத்து அஇஅதிமுக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது வந்து ரொம்ப ரொம்ப மெயினாக நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? எப்பயுமே சொல்லும்போது நம்ம வெறும் அதிமுக அதிமுக அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்களோட ஃபுல் நேம், கட்சியோட முழு பேர் என்ன அப்படின்னா அஇஅதிமுக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சரிங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1962ல எம்ஜிஆர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்டமேலவை உறுப்பினராக ஆகிறாரு. எங்க அப்படின்னா சட்டமேலவை உறுப்பினராக ஆகிறாரு. 1967 பரங்கிமலை தொகுதியில் வெற்றி பெற்று எம்எல்ஏ வராரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 1967ல பரங்கிமலை தொகுதி. சரிங்களா? அவர் எம்எல்ஏ ஆனது பரங்கிமலை தொகுதி. அதே மாதிரி 1978ஆம் ஆண்டு, இப்ப பாருங்களேன், எம்ஜிஆர் அப்படின்னா நம்மளுக்கு ஞாபகம் வந்துடணும். 10 வருஷம், 1977 முதல் 1987 வரை ஞாபகம் வச்சிடணும். சரி, 78, 1978ஆம் ஆண்டு 10+2+3. இவர் வந்து எஜுகேஷன்ல நிறையா விஷயம் பண்ணியிருப்பாருங்க. எஜுகேஷனுக்காக நிறைய காலேஜஸ் கொண்டு வந்திருப்பாரு. நிறையா திட்டங்கள் வந்து எஜுகேஷனுக்காக மெயினாக பண்ணியிருப்பார் எம்ஜிஆர். அதுல ஒன்று தான் பார்த்தீங்கன்னா 10+2+3 என்ற கல்வி முறை அமலுக்கு வந்தது. சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகம் துவக்குனது இவர் தான். சரிங்களா? சென்னையில அண்ணா பல்கலைக்கழகம் யாரால் துவங்கப்பட்டது? இப்ப இருக்க அண்ணா யூனிவர்சிட்டி இன்ஜினியரிங் காலேஜோட ஹெட் அண்ணா யூனிவர்சிட்டி யாரு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் தான் கொண்டு வந்திருக்காரு. சரிங்களா? இன்னொன்னு என்ன அப்படின்னா 1980 முதல் பரம்பரை பரம்பரையா இருந்த, அதாவது நாட்டாம அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அவங்க வந்து பரம்பரை பரம்பரையா தான் இருந்துட்டு வந்திருக்காங்க. அதை கேன்சல் பண்ணிட்டு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், கிராம நிர்வாக அதிகாரியை நியமிச்சது யாரு அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள். சரிங்களா? கிராம ஊழிய முறை ஒழிக்கப்பட்டு கர்ணம், கிராம முன்சி போன்ற பதவிகளும் ஒழிக்கப்பட்டு அதற்கு பதிலாக கிராம நிர்வாக அதிகாரிகளை நியமிச்சிருக்காரு. இதுதான் இவர் பண்ண ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ குரூப் 4ல எல்லாருமே ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் போனா எடுக்கிறதுக்கு விருப்பப்படுறது விஏஓ தான், கிராம நிர்வாக அதிகாரி தான். சரிங்களா? அந்த முறையை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள். சரிங்க. அடுத்து 1981 மதுரையில 5வது உலகத்தமிழ் மாநாடு நடத்தியிருக்காரு. சரிங்களா? அப்ப 2 அப்படின்னா நம்ம அறிஞர் அண்ணா பார்த்தோம். இவர் வந்து 5வது உலகத்தமிழ் மாநாடு. சரிங்களா? செப்டம்பர் 15 தஞ்சை பல்கலைக்கழகம் எஜுகேஷனுக்கு அடுத்து ஒன்று உருவாக்கியிருக்காரு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் அண்ணா யூனிவர்சிட்டி பார்த்தோம், அதுக்கடுத்து இப்ப தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் யூனிவர்சிட்டி கொண்டு வந்திருக்காரு. அதுக்கடுத்து கோயம்புத்தூர்ல பாரதியார் யூனிவர்சிட்டி கொண்டு வந்திருக்காரு. கொடைக்கானல்ல அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருக்காரு. சரிங்களா? அப்ப பாருங்களேன், எத்தனை எஜுகேஷனுக்காக எவ்வளோ எத்தனை யூனிவர்சிட்டிஸ் இவர் கட்டியிருக்காரு பாருங்க. சரிங்களா? அப்போ இது ரொம்ப ரொம்ப மெயின். ஐயா காமராசர் வந்துட்டு ஸ்கூல் நிறையா ஓப்பன் பண்ணாரு. இவர் எஜுகேஷனுக்காக காலேஜஸ் அதிகமாக ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதான் மெயின். அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி இப்போயும் ஹெட்டு, சரிங்களா? இன்ஜினியரிங் காலேஜ் ஹெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி அவர் தான் கொண்டு வந்திருக்காரு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இன்னும் மிகப்பெரிய பேர் வாங்கிட்டு இருக்கு. அதாவது தமிழ் சார்ந்து படிக்கணும் அப்படின்னாவே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை தான் சொல்லுவாங்க. அதையும் உருவாக்குனது எம்ஜிஆர் அவர்கள் தான். அடுத்து கோயம்புத்தூர்ல பாரதியார் யூனிவர்சிட்டி, சரிங்களா, அதையும் கொண்டு வந்தது எம்ஜிஆர் தான். கொடைக்கானல்ல அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம், அதையும் எம்ஜிஆர் அவர்கள் தான் கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், சரிங்களா? இத்தனை காலேஜஸை கொண்டு வந்தது, இத்தனை யூனிவர்சிட்டிஸை கொண்டு வந்தது மெயினா. சரி, 1982 எம்ஜிஆர் இலவச சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இலவச சத்துணவு திட்டம் 1982 எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து 1983 கிருஷ்ணா நதியிலிருந்து குடிநீர் கொண்டு வருவதற்காக ஆந்திரா மாநிலத்துடன் ஒப்பந்தம் போட்டிருக்காரு. சரிங்களா? என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கிருஷ்ணா நதி நீர்ல இருந்து நீர் கொண்டு வர்றதுக்காக ஒப்பந்தம் போட்டிருக்காரு. கல்பாக்கம் அணுமின் நிலையம், இது ரொம்ப ரொம்ப மெயின். சரிங்களா? கல்பாக்கம் அணுமின் நிலையத்துக்கு ஃபர்ஸ்ட் முதல் பிரிவு இவர் காலத்துல தான் ஓபன் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்து 1983 சிறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? இலவச மின்சாரம் 1983ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? சரி, ஓகேங்க. அடுத்து இப்போ அஇஅதிமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ரெண்டு பார்ட்டா பிரிச்சிடணும். ஒன்று வந்து எம்ஜிஆர் அவர்கள், இன்னொன்று செல்வி ஜெயலலிதா அவர்கள். சரிங்களா? முன்னாள் முதல்வர். இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். அதாவது இவரே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழகத்தின் முதலாவது பெண் முதலமைச்சர். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட. சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். இவர் ஃபர்ஸ்ட் தமிழகத்துல இவங்க வந்துட்டு பதவி ஏத்தோடனே ஃபர்ஸ்ட் கையெழுத்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா மதுக்கடைகளை மூடுவதற்கான உத்தரவில் கையெழுத்திட்டார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கையெழுத்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா மதுக்கடைகளை மூடுறதுக்கு கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா மதுக்கடைகளை மூடும்போது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வருமானம் வந்து குறைவா இருந்திருக்கு. அதனால அதுக்கப்புறம் பின்னாடி வர்ற காலங்கள்ல என்ன அறிவிச்சாங்க அப்படின்னா படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா மதுக்கடைகளை டக்குன்னு மூடுனா கள்ளச்சாராய வந்து அதிகமா உருவாக ஆரம்பிச்சது. அதனால உயிரிழப்புகளை நிறைய கட்டுப்படுத்த முடியல. அது ஒரு ரிஸ்கா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இது வந்து நம்ம கொரோனா காலத்திலேயே நிறையா நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி விஷயத்த வந்து நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? அதுக்காக சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு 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 விஷயமா நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். நீ இந்த பக்கம் நீங்க க்ளோஸ் பண்றீங்களா கவர்மெண்ட்ல, நான் அந்த பக்கம் நானே காய்ச்சி குடிச்சுக்கிறேன் பண்ற மாதிரி ஒரு ஒரு டிஃபெக்ட் வந்து நம்ம தமிழகத்துல இருக்கு. அதனாலேயே மது ஒழிப்பு வந்து முழுசா நம்ம தமிழகத்துல அமல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில எல்லா ஆட்சியாளர்களும் இருக்காங்க. சரி, ஓகே, அது நம்ம பார்க்கலாம். அடுத்து 1992 மகளிர் காவல் நிலையம், இதாங்க மெயின். மகளிர் காவல் நிலையம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வரப்பட்டது. அடுத்த பாயிண்ட் தொட்டில் குழந்தைகள் திட்டம், பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 1994 மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் அமலுக்கு வந்தன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க பீரியட்ல தான். நம்ம இதுக்கு முன்னாடி இடஒதுக்கீட்டுல பார்த்தோம். மண்டல் கமிஷன் ஆணை வந்து வந்தப்போ அதாவது ஒன்பதாவது அட்டவணையில நம்ம 69% இடஒதுக்கீடை கொண்டு போய் வச்சு அதை வந்து அப்படியே தொடர்ற மாதிரி மெயின்டைன் பண்ணதுக்கான ஒரு பெருமை யாருக்கு சேரும் அப்படின்னா செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களை தான் சேரும். சரிங்க, அடுத்தது பார்க்கலாம். 1995 எட்டாவது, சரிங்களா, எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு தஞ்சாவூர்ல இவங்க நடத்திருக்காங்க. அதே மாதிரி கோயில்களில் அன்னதான திட்டங்க, இது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா, இதை நம்ம பார்த்து வச்சுக்கணும். கோவில்கள்ல அன்னதான திட்டத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வி ஜெ ஜெயலலிதா. சரிங்களா, அனைவருக்கும் கல்வி திட்டமும் தொடங்கியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னா ஆசிரியர் பயிற்சி சேர்க்கையில் ஒற்றைச்சாளர முறை அமல்படுத்தப்பட்டது. சரிங்களா, சிங்கிள் விண்டோ. இப்போ நம்ம கவுன்சிலிங் போறோம் பார்த்தீங்களா, அதை தான் ஒற்றைச்சாளர முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப ஆசிரியர் பயிற்சி சேர்க்கையில யாரு மார்க் இருக்கோ நீங்க அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு கவுன்சிலிங் மூலியமா நீங்க காலேஜஸை எடுத்துக்கோங்க அப்படின்னு கொண்டு வந்தது இவங்க தான், நம்ம செல்வி ஜெ ஜெயலலிதா தான். அதான் சிங்கிள் விண்டோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஒற்றைச்சாளர முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, தமிழ்நாட்டில் திறந்த நிலை பல்கலைக்கழகம் துவங்கப்பட்டது. லாட்டரி சீட்டுகள் தடை செய்யப்பட்டன. இவங்க காலத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா லாட்டரி சீட்டுகள் எல்லாமே தடை பண்ணியிருக்காங்க. சரிங்களா, சரி, ஓகே. இப்போ பாருங்க, அடுத்த இது பார்க்கலாம். அதாவது இன்னொரு விஷயம் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் பண்ணது என்னன்னா, அதாவது பள்ளி கல்லூரிக்கு அருகில் புகையிலை பொருட்கள் விற்பனை தடை செய்யப்பட்டது. அடுத்து ஆபரேஷன் பட்டுப்பூச்சி கூடு ஆபரேஷன் யார் அப்படின்னா டிஜிபி விஜயகுமார் தலைமையில. யாருக்காக அப்படின்னா அதாவது சந்தன கடத்தல் வீரப்பன் அவங்கள வந்து சுட்டு கொண்டது. சந்தன கடத்தல் வீரப்பனை சுட்டு கொண்ட ஆபரேஷன் பேர் என்னன்னா பட்டுப்பூச்சி கூடு ஆபரேஷன். அது யார் தலைமையில நடந்துச்சு அப்படின்னா டிஜிபி விஜயகுமார் தலைமையில. அமைச்சது யாரு அப்படின்னா செல்வி ஜெ ஜெயலலிதா. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியது. ஓகேங்க. அடுத்து 2011 நடைபெற்ற 14வது சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்கம் தொகுதியில போட்டி போட்டு மே 11, அதாவது 2011 மே 15 நான்காவது முறையாக தமிழக முதலமைச்சராக பதவி ஏற்றிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு சாம்பிளான விஷயமா பார்த்துக்கலாம். நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா பட்டுப்பூச்சி கூடு ஆப்ரேஷன் தான் இதுல. சரிங்களா? வீரப்பன் அவரை வந்து கொல்றதுக்காக டிஜிபி விஜயகுமார் அவரோட தலைமையில குழு அமைச்சு சுட்டு கொண்டிருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து பாருங்களேன், வேற இவங்க கொண்டு வந்த இதர திட்டங்கள் பாருங்க. அதாவது இலவச அரிசி வழங்கும் திட்டம், தாலிக்கு தங்கம், இலவச மிக்சி கிரைண்டர் மின்விசிறி, இலவச கால்நடைகள் வழங்கும் திட்டம், மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி, இதாங்க மெயின். இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டம்லாம் மிகப்பெரிய ஒரு புரட்சி. இன்னும் கிராமத்துல இருக்க இளைஞர்கள்கிட்ட, கிராமத்துல இருக்க குழந்தைகள்கிட்ட மடிக்கணினி அப்படின்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமா திகழ்ந்துச்சு. அதை எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்ததுக்கான இது யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா அதற்கான பெருமை வந்து செல்வி ஜெயலலிதா அவங்களுக்கு தான் சாரும். மெயினா என்ன அப்படின்னா மடிக்கணினி திட்டம், மடிக்கணினி திட்டம். சரிங்களா? சரி, முதியோர்களின் மாதாந்திர ஓய்வூதியத்தை 1000 ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? போன்ற பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து நம்ம தமிழக அரசியல் கட்சிகளோட திட்டங்களை வந்துட்டு நாம ஃபுல்லாக பார்த்துட்டோம். இன்னும் வர்ற கிளாஸஸ்ல தொடர்ச்சியாக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கணியன் டிஎன்பிஎஸ்சி அகாடமியில் ஆன்லைன் கிளாஸஸ், ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. ஸோ குரூப் 4 சமயத்தில் நீங்கள் புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ்க்கான நம்பர் இதாங்க, 7845454747. ஆஃப்லைன் கிளாஸஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா 8754754444. சரிங்களா? சரி, ஓகே, thank you.